Hi friends, welcome to Surya's Kitchen. இன்றைக்கி இந்த வீடியோவில் அரை கப் அரிசி மாவில் நல்ல ஹெல்த்தியான சூப்பரான ஒரு சுவையான அல்வா எப்படி செய்கிறதுன்னு தாங்க பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இந்த அல்வா செய்கிறதுக்கு முதல்ல அடுப்பை பற்ற வச்சுட்டு ஒரு பாத்திரத்தில் ஒரு கப் அளவுக்கு பொடித்த வெல்லம் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு வெல்லத்தை நல்லா கரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கு பாகுபதம்லாம் அவசியம் இல்லை, வெல்லம் மட்டும் நல்லா கரைஞ்சாலே போதும். நல்லா வெல்லம் கரைஞ்சதும் அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை எடுத்து வச்சுக்கோங்க. இப்போது ஒரு மிக்சர் ஜார் எடுத்துக்கோங்க. இதில் அரை மூடி அளவுக்கு தேங்காவை நல்லா பொடியாக நறுக்கி சேர்த்துக்கோங்க. இது கூடவே ஒரு 3 ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. இந்த அரை மூடி தேங்காய் எனக்கு சரியாக ஒரு கப் அளவுக்கு இருந்தது. இப்போ இந்த தேங்காவை ஒரு முறை நல்லா இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா இது கூட ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு வடிகட்டியில் சேர்த்து நல்லா தேங்காயை பிழிஞ்சு தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இந்த பிழிஞ்ச சக்கையை மறுபடியும் மிக்சர் ஜாரில் சேர்த்துட்டு ஒரு கப் தண்ணி சேர்த்து நல்லா அரைச்சிட்டு அதே போல் தேங்காய் பால் எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம எடுத்த தேங்காய் பால் பார்த்திங்கன்னா சரியாக 2 கப் அளவுக்கு தேங்காய் பால் இருக்குது. அதாவது 500 ml அளவுக்கு இருக்குது. இப்போது இது இருக்கட்டும். இப்போ நம்ம அல்வாவை செஞ்சதுக்கப்புறமா செட் பண்ணுறதுக்கு அடிப்பகுதி சமமான ஒரு பாத்திரம் எடுத்துக்கோங்க. அதில் கொஞ்சமாக நெய் இல்லைன்னா எண்ணெய் போட்டு நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. அப்போ தான் நம்ம அல்வாவை செட் பண்ணிவிட்டு எடுக்கும்போது நல்லா ஒட்டாமல் வரும். இந்த மாதிரி பாத்திரம் இல்லைன்னா நார்மலாக ஒரு தட்டில் நெய்யோ எண்ணெயோ தடவி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எந்த பாத்திரத்தில் அல்வா செய்ய போகிறோமோ அந்த பாத்திரத்தில் அரை கப் அளவுக்கு வறுத்த பச்சரிசி மாவு எடுத்துக்கோங்க. இப்போ அதில் நம்ம பிழிஞ்சு எடுத்து வச்சுருந்த தேங்காய் பாலை மொத்தமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா கட்டி இல்லாமல் கலந்து விட்டுக்கோங்க. இதில் நீங்கள் அரிசி மாவு பேக்கெட் அரிசி மாவுனாலும் எடுத்துக்கலாம். எந்த அரிசி மாவுனாலும் வறுத்துட்டு அதுக்கப்புறமா எடுத்துக்கோங்க. இப்போ நம்ம கரைச்சி வச்சுருந்த வெல்லத்தையும் வடிகட்டி மொத்தமாக சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி எல்லாத்தையும் நம்ம ஒன்றா சேர்த்து கலந்துட்டு அதுக்கப்புறமா நம்ம செய்யும்போது நம்ம கட்டிகள் இல்லாமல் நம்மளுக்கு அல்வா செஞ்சு எடுக்க முடியும். அதனால் முதல்ல எல்லா பொருட்களையும் பாத்திரத்தில் சேர்த்து நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறமா அடுப்பை பற்ற வச்சுட்டு அடுப்பில் வச்சுட்டு மிதமான தீயில வச்சு நல்லா கைவிடாமல் கலந்து விட்டுக்கோங்க. இந்த மாதிரி செய்யும்போது உங்களுக்கு கட்டிகளே விழுகாது. இப்போ நல்லா கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும் மிதமான தீயில வச்சு. இந்த மாவு எல்லாமே நல்லா வெந்து நல்ல ஒரு கெட்டியான பதத்துக்கு வரும். நல்லா இந்த பேனில் ஒட்டாத பதம் வரும். அது வரைக்கும் நம்ம நல்லா கலந்து விடணும். அதே மாதிரி எண்ணெய் பிரிஞ்சு வரணும். அப்போ தான் உங்களுக்கு அல்வா கட் பண்ணுறதுக்கு வரும். இப்போ இது கூட ஒரு சிட்டிகை அளவுக்கு மட்டும் உப்பு சேர்த்துக்கோங்க. சேர்த்து மறுபடியும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நல்லா கைவிடாமல் கலந்துக்கலாம்.
இந்த மாதிரி நல்லா கைவிடாமல் கலந்து விடும்போது தான் உங்களுக்கு பாத்திரத்தில் வந்து மாவு அடி பிடிக்காமல் இருக்கும். நீங்கள் நான்ஸ்டிக் பேன் எடுத்தீங்கன்னா நல்லா ஒட்டாமல் வரும் உங்களுக்கு. இது ஸ்டீல் பேனுங்கிறதுனால நம்ம கைவிடாமல் கலந்து விட்டுக்கிட்டே இருக்கணும். இப்போ இது கூட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. நெய் வந்து ஆப்ஷனல் தான், நம்ம வந்து சேர்க்காமவும் செய்யலாம். பட் நம்ம கொஞ்சமாக நெய் சேர்த்துக்கும் போது இந்த அல்வாவில் நெய்யோட வாசனை வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். இப்போ நல்லா கைவிடாமல் ஒரு 10 நிமிஷம் நம்ம மிதமான தீயில வந்து கலந்து விட்டுருக்கோம். இப்போ அல்வா பாருங்கள், நல்லா அந்த பேனில் ஒட்டாத வருது. அதே மாதிரி லைட்டாக வந்து அல்வாவுடைய கலரும் உங்களுக்கு சேஞ்ச் ஆகிருக்கு பாருங்கள். இந்த மாதிரி நம்ம எடுத்து விடும்போது ஓரத்தில் பார்த்திங்கன்னா லைட்டாக எண்ணெய் பிரிஞ்சு வரும். ஸோ இதுதான் உங்களுக்கு சரியான பக்குவம். இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கோங்க. இப்போ நம்மளுக்கு அல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. இப்போ இதை எடுத்து நம்ம அப்படியே ஏற்கனவே நெய் தடவி வச்சுருக்க பாத்திரத்தில் சேர்த்துடலாம். உடனே எடுத்து சேர்த்துக்கோங்க. பாத்திரத்தில் சேர்த்துட்டு இந்த அல்வாவை நல்லா நம்ம வந்து சமப்படுத்தி விட்டுறலாம். நல்லா இந்த மாதிரி சமப்படுத்திட்டு வெளியிலேயே ஒரு அரை மணி நேரம் அப்படியே விட்டுருங்க. நல்லா இதோட சூடு ஆறட்டும். சீக்கிரமாக உங்களுக்கு சூடு ஆறணும்னா ஃப்ரிட்ஜில் வந்து ஒரு 10 நிமிஷம் வச்சு எடுத்திங்கன்னா டக்குன்னு உங்களுக்கு சூடு ஆறிடும். நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஓரத்தில் இந்த மாதிரி எடுத்து விட்டுட்டு அப்படியே நம்ம மேலே ஒரு தட்டை வச்சுட்டு தட்டுக்கு நம்ம மாற்றிக்கலாம். இப்படியே திருப்பிட்டு பாத்திரத்தை லைட்டாக தட்டி கொடுத்தீங்கன்னா அல்வா வந்து பாத்திரத்துலேருந்து ஒட்டாமல் நல்லா பிரிஞ்சு தட்டில் வந்துடும். இப்போ அவ்வளோதாங்க, சூப்பரான அரிசி மாவில் செஞ்ச அல்வா வந்து ரெடி ஆயிருச்சு. வெறும் அரிசி மாவு, அரை கப் அரிசி மாவு, அரை மூடி தேங்காய் இருந்தால் போதும். ரொம்ப ரொம்ப ஈஸியாக நம்ம செஞ்சிடலாம். நல்ல சுவையாக இருக்கும் சாப்பிட்றதுக்கு. கண்டிப்பாக நீங்கள் இந்த ரெசிபியை மிஸ் பண்ணாமல் ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ நம்மளுக்கு விருப்பமான அளவில் கட் பண்ணிவிட்டு பரிமாறலாம். அவ்வளோதான், நல்ல சாஃப்டான ஹெல்த்தியான ஒரு அரிசி அல்வா வந்து ரெடி ஆயிருச்சுங்க. இந்த செய்முறையை அளவு மாறாமல் இதே மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி வந்ததுன்னு மறக்காமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.